Audio 38, soul's journey, voice Chandrakala. இதில் வந்து ஆன்மாவை வந்து என்னவெல்லாம் கூப்பிடுறாங்க, எப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்றது சொல்கிறாங்க. அந்த மூல சைத்தன்யம் தான் இந்த ஆன்மா, அந்த சிருஷ்டிகர்த்தாயே தான் இந்த ஆன்மா, அந்த மூல ஆதாரம் தான் இந்த ஆன்மா, அந்த மூல அஸ்திவாரம் தான் இந்த ஆன்மா, அந்த சிருஷ்டியோட மூலம்தான் இந்த ஆன்மா, இந்த படைப்பாற்றல் தான் இந்த ஆன்மா, இந்த சுய படைப்பாற்றலும் கூட ஆன்மா தான், நித்திய சாட்சி அப்படின்றதும் ஆன்மாதான், அந்த சாஸ்வதமான சாட்சியும் கூட ஆன்மாதான், இந்த நித்தியமான செய்பவர்களும் ஆன்மாதான், நித்தியமான அறிந்தவர்களும் ஆன்மாதான். ஆன்மா என்றால் ஆன்மா என்றால் ஆன்மாதான். ஆன்மா என்றால் ஸ்வயம்பூ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்வயம்பூன்னா என்ன? தன்னைத்தான் உருவாக்குவது, தனக்கு தானாகவே உருவாக்கி வெளியே வர்றது தான் ஸ்வயம்பூ. அவங்கள அதுக்கு வந்து யாருமே வந்து எக்ஸ்டர்னலாக யாரும் வந்து அதை உருவாக்க மாட்டாங்க. தனக்கு தானே உருவாக்கிக்கிட்டு அது ஒரு உருவம் எடுத்துக்கிட்டு வெளியே வர்றது தான் ஸ்வயம்பூ. ஸ்வயம் அப்படின்னா தன்னை தானாக, பூ என்றால் இருக்கும். இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஆன்மாவை யாரும் உருவாக்கலை, அது தன்னை தானே தான் உருவாக்கிக்கிச்சு அப்படின்றது அந்த ஸ்வயம்பு அப்படின்றது இங்கே வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆன்மாவுக்கு நம்ம பல பெயர்கள் சொல்கிறோம். மூல சைத்தன்யம்னு சொல்கிறோம், creator, creation, womb of creation, creativity, எது வேணாலும் சொல்கிறோம், எட்டர்னல் விட்னஸ், இப்படி நம்ம நிறைய சொல்கிறோம். ஆனால் ஆன்மாவை யாருமே உருவாக்கலை, அது தனக்கு தானாகவே உருவாக்கம் செஞ்சது அப்படின்னா செல்ஃப் கிரியேட்டட் அப்படின்னு சொல்கிறது. இதுதான் ஸ்வயம்பு. அந்த ஸ்வயம்பு அப்படின்றது நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். ஸோ ஆத்மா ஸ்வயம்பு, அதை யாருமே உருவாக்கலை. அப்படின்னா நம்ம எல்லாமே ஆன்மாலேருந்து நம்ம பிறந்தாலும் கூட நம்ம எல்லாரும் கூட ஸ்வயம்பு தான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.